Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மகாளயபட்ச அமாவாசை. இன்றைக்கி இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கோம்னு பார்ப்போம். சாதம் ப்ளஸ் சாம்பார், சாதம் ப்ளஸ் சாம்பார் அவியல், சாதம் ப்ளஸ் சாம்பார் அவியல், இது மூணும் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட்டு காக்காய்க்கு சாதம் வைக்கணும். பச்சரிசி சாதம் வச்சா ரொம்ப விசேஷம் காக்காய்க்கு. நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்றதா அர்த்தம். இன்றைக்கி நம்ம திதி கொடுத்தோன்னா, அதாவது தர்ப்பணம் பண்ணோன்னா, முன்னோர்கள் வந்து நம்மளை வந்து நல்லா வச்சுப்பாங்க. அதாவது எல்லா இதுலேருந்தும் தீய இதுலேருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. ப்ளஸ் நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லாயிருக்கும், வாரிசுகள்லாம் நல்லா இருப்பாங்க, நல்லா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மகாளயபட்ச அமாவாசைக்கு எப்போவுமே தர்ப்பணம் பண்ணணும். இதை மூணு விதமாக பண்ணுவாங்க இந்த தர்ப்பணத்தை. அதாவது வெறும் எள் வச்சு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவில் நல்லா உருண்டை மாதிரி பச்சரிசி மாவு, தேன், எள் மூணையும் போட்டு பிசைஞ்சி பிண்ட தர்ப்பணம் மாதிரி அப்படியும் கொடுப்பாங்க. சாதாவாக எள்ளும் தண்ணியும் இறைப்பாங்க. ரெண்டாவது வந்து பச்சரிசி மாவை உருட்டி தண்ணி தேன் தேன் விட்டு எள்ளை விட்டு பிசைஞ்சி அது ஒரு தர்ப்பணம் மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு பிண்ட தர்ப்பணம்னு பேர். அதுக்கப்புறம் இன்னொன்று இது வந்து காய்கறி, மளிகை ஜாமான், ஐயருக்கு வேஷ்டி துண்டு அப்படி வச்சு பண்ணுவாங்க. அது ஒரு விதம். மூணு விதமாக தர்ப்பணம் பண்ணுவாங்க. இன்றைக்கி பண்ணால் ரொம்ப விசேஷம். புரட்டாசி மகாளயபட்ச அமாவாசை ரொம்ப விசேஷமானது. நம்ம முன்னோர்களுக்கு செஞ்சோன்னா நம்மளை வந்து எல்லா இதுலேருந்தும் நம்மளை காப்பாற்றுவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் நம்ம குழந்தைகளுக்கு, வாரிசுகளுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்போம். அதனால் வருஷம் வருஷம் இந்த மகாளயபட்ச அமாவாசை நம்ம திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் பண்ணலாம் முன்னோர்களுக்கு. அதே மாதிரி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அதுக்கு ரெண்டுக்குமே கொடுத்தா ரொம்ப விசேஷம். நான் மு முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எல்லாருமே அமாவாசையை மிஸ் பண்ணாமல் தர்ப்பணம் கொடுங்க. உங்கள் முன்னோர்களுக்கு யாரெல்லாம் இறந்து போயிருக்காங்களோ எல்லாருக்கும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். Okay friends, thank you.